Hello friends, welcome to today samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சிவப்பரிசியை பயன்படுத்தி ஆரோக்கியமான முறையில் வாய்க்கு நல்ல ருசியாக மொறு மொறுன்னு சுவையான தோசை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னாலே சில பேர் அதில் சுவை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்மந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா josorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் 2-3 நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யறதுக்கு ஒரு கப் சிவப்பு அரிசி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கிலோ 60 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். கூடவே ஒரு கப் கேழ்வரகு, அதாவது ராகி சேர்த்துக்கோங்க. அரை கப் உளுந்து, வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 முறை 4 முறை அலசிட்டு அந்த தண்ணியை கீழே விட்டுட்டு மறுபடியும் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ 8 மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. இது நீங்கள் கிரைண்டரில் அரைக்கலாம். இதே மாதிரி குறைவான அளவுகளில் அரைக்கிறீங்க அப்படின்னா மிக்சியே போதுமானதாக இருக்கும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிவப்பு அரிசி கிட்டத்தட்ட ஒரு 250 கிராம் அளவுக்கு பயன்படுத்தியிருக்கேன். 2 வேளைக்கு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. 8 மணி நேரம் நல்லா புளிக்கணும். எப்பவுமே கேழ்வரகு இந்த மாதிரி சிவப்பு அரிசி இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நல்லா புளிக்க வச்சு சாப்பிடும்போது தான் அதில் வந்து நல்ல பாக்டீரியா உருவாகும். அதுதான் நம்மளுடைய வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா இந்த மாதிரி புளிச்சு வரணும். இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு மாவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை கல்லில் நம்ம மெலுசாக எந்த அளவுக்கு மெலுசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு தாராளமாக மெலுசாக தேய்க்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா வெந்து மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம எப்பவுமே ஆரோக்கியமான முறையில் இருக்கக்கூடிய தோசை வந்து நல்லா இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. பட் இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கார சட்னி, சாம்பார் இது கூடலாம் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Today Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.